Simmam Rasi July month ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மாயங்கள் காட்டும் கிரகங்கள். ராசியாதிபதியான சூரியன் லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்தில் நன்மைகள் நாலா விதத்திலும் கிடைக்கும். மூணு பத்துக்குடைய ஸ்தானத்திற்கும் தொழில் ஸ்தானத்திற்கும் உடைய சுக்கிரன் லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்தில் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தொழில் முன்னேற்றம், வேலை இல்லாதவர்க்கு வேலை கிடைத்தல், பதவி உயர்வு கிட்டும். ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுக்கிரன் பனிரெண்டாம் இடம் செல்வதும் நன்மையே தரும். மூணு ஒன்பதுக்குடைய செவ்வாய் அவர் அவர்தான் சுகஸ்தானாதிபதியும் பாக்கியஸ்தானாதிபதியும். ஒன்பதில் ஆட்சி பலத்துடன் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, பின்பு பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தாம் வீடான ரிஷபத்தில் குருவுடன் சேர்க்கை, குருமங்கள யோகம், பட்டம் பதவி அந்தஸ்து தொடர்ந்து கிடைத்த வண்ணம் இருக்கும். எதை தொட்டாலும் வெற்றி மீது வெற்றி வந்து உன்னை சேரும். அதை வாங்கித் தந்த பெருமையெல்லாம் குரு செவ்வாயைச் சேரும். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சூரியன் ராசிக்கு பனிரெண்டில் விரயஸ்தானத்தில், புதன் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வக்கிரம். புதன் பதினொன்றாம் இட பலனையும் செய்வார். பனிரெண்டில் சூரியன், புதன், சுக்கிரன் மூணு கிரகங்கள் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு வேலைக்கு செல்லும் யோகம் உண்டாகும். ஆன்மீக பயணம் உண்டாகும். புனித நீராடுதல் உண்டாகும். செலவுகள் அதிகமாகும். நவீன பொருட்கள் வாங்கி குவிப்பீர்கள். ரெண்டில் கேது, எட்டில் ராகு. கணவன் மனைவி வேலைக்காக நல்ல காரணங்களுக்காக பிரிந்து சில மாதங்கள் இருக்க வேண்டி வரலாம். ஏழில் இருக்கும் சனி வக்ரம் பெற்ற நிலை ஆறாம் இடத்து பலனையும் செய்யும். கெட்ட தசாபுத்திகள் நடந்தால் கணவன் மனைவி பிரிவு தொடரும். ஆறு பனிரெண்டு வலுப்பதால் ஏதோ நல்ல காரணங்களுக்காக கடன்பட வேண்டி வரும். குரு பத்தாம் இடத்தில் இருந்து நாலாம் இடமான செவ்வாய் வீட்டை பார்ப்பதால் சொந்தமாக இடம், வீடு, வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். அவரவர்கள் யோகத்திற்கு தகுந்தபடி. சிலருக்கு இல்லற சுகம் கிடைக்காத நிலை தொடரும். செல்வம் செல்வாக்கு கூடும். ஆடை ஆபரணங்கள் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். எதிலும் ஜெயம் உண்டாகும். சிலருக்கு தொழில் மாற்றம் உண்டாகும். கெடுதல்கள் அனைத்தும் நலமாக மாறும். எது கிடைக்காமல் இருந்ததோ அது இப்போது கிடைக்கும். மனத்தை வருத்திய சங்கடங்கள் மறைந்துவிடும். நீங்கள் இதுவரை உறவினர்களாலும் நண்பர்களாலும் அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு உலகத்தை புரிய வைத்து இனி ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் என்ற அனுபவ ஞானம் பெருகும். சனி ஏழில் இருக்கும் வரை நண்பனிடம் இருந்து உங்களை இறைவன் தான் காப்பாற்ற வேண்டும். எப்ப வேண்டுமானாலும் எதிரியாகலாம். ஏழில் சனி, பனிரெண்டில் சூரியன், புதன், சுக்கிரன். தற்சமயம் திருமணம் வேண்டாம், தள்ளி போடுவதே நலம். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஆடி மாதம் ஆவதால் திருமணம் செய்வது உகந்தது அல்ல. வேண்டுமானால் நிச்சயம் செய்து கொள்ளலாம். துன்பங்களில் இருந்து விடுபட கரூர் அருகில் நெரூரில் சதாசிவ பிரம்மேந்திராள் ஜீவசமாதி சென்று வழிபடவும். அல்லது இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி பூஜை சத்திய நாராயணரை வணங்கவும். அல்லது ஓம் தத் புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ ஷண்முக பிரசோதயாத் என்ற மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு தடவை ஜெபம் செய்யவும். அருகில் உள்ள சிவாலயம் சென்று வழிபடும். விதி நிச்சயமாக நல்லதாக மாறும்.